பூலோகத்தில் தனது கடமைகளை முடித்த பிறகு யுதிஷ்டிரர் சொர்க்கலோகத்துக்கு செல்கிறார். அங்கே துரியோதனனை பார்த்ததும் அவர் குழப்பமடைந்து யமதர்ம ராஜாவிடம் கேட்டுக்கொள்கிறார், துரியோதனன் எப்படி சொர்க்கத்தில் இருக்கிறான்? யமதர்ம ராஜா இதற்கு விளக்கம் அளிக்கிறார். துரியோதனன் செய்த பாவ செயல்களின் காரணமாக அவர் முதலில் நரகத்தில் சில காலம் தண்டனை அனுபவித்தார். ஆனால் அவர் செய்த நற்செயல்களின் பயனால் பின்னர் சொர்க்கலோகத்துக்கு அழைக்கப்பட்டார். இதை கேட்ட யுதிஷ்டிரர் இன்னும் அதிர்ச்சி அடைகிறார். துரியோதனனை போன்ற ஒருவரால் என்ன நல்ல செயல்கள் செய்யப்பட்டிருக்க முடியும் என்று அவர் கேட்கிறார். அதற்கு யமதர்மராஜா பதிலளிக்கிறார். தன் வாழ்நாளில் துரியோதனன் செய்த ஒரே பெரிய தவறு, நல்லதும் கெட்டதும் என்ற வேறுபாட்டை உணராமல் தனது மாமன் சகுனியின் வார்த்தைகளை கண்மூடித்தனமாக பின்பற்றியதுதான். ஆனால் இதற்கப்புறம் அவர் ஒரு சிறந்த அரசராக தனது பிரஜைகளுக்காக அக்கறை கொண்டவர். தவறை செய்திருந்தாலும் அதை ஒப்புக்கொள்ளும் நேர்மையுடன் நடந்தார். அவர் தனது மனைவியை மிகுந்த அன்பும் முழுமையான நம்பிக்கையுடன் காப்பாற்றினார். சமூகத்தில் ஜாதி பாகுபாடை முறியடித்து கர்ணனை அரசனாக அங்கீகரித்தார். நட்பிற்கு அளித்த மரியாதையும் தன்னுடைய உறுதிப் பொருளோடு நிலைத்திருந்த விதமும் குறிப்பிடத்தக்கது. இந்த பல காரணங்களினாலும் துரியோதனன் சொர்க்கலோகத்திற்கு தகுதியானவர் என கருதப்பட்டார் என்று யமதர்மராஜா விளக்குகிறார்.